ஓம் சாந்தி. அறியாமை என்ற இருள் நீங்க ஞான ஒளி. படைப்பவரான ஞானக்கடலாக, அன்பு கடலாக, சர்வசக்திவானாக விளங்கும் இறைவனை பற்றி தனிப்பட்ட சிறப்பான சில மகிமைகளை காண்போம். அவரை பற்றி அவரே கூற கூற ஞானக்கடலில் ஆழ நீந்தி செல்ல செல்ல துக்கக்கடலில் மூழ்கிக் கொண்டே செல்லும் நம்மை மேலே மிதக்க வைத்துவிடும். அவ்வளவு சக்தி ஞானத்திற்கு உண்டு. துக்கத்தை நீக்கி சுகத்தை தருபவர் இறைவன். நாம் கூறுவது துக்கத்தை நீதானே தருகிறாய், உண்மையாகிவிடுமா? நாம் செய்த பூர்வ ஜென்ம பாவக்கணக்கின் விதைகள் இப்பிறவியில் விளைச்சலை தருகிறது. அதற்கு அவரா காரணம்? இதனை அறியாமை என்று தானே கூறுகிறார். குழந்தைகளே, நான் கருணைக்கடல். என் குழந்தைகளாகிய உங்களுக்கு துக்கத்தை கொடுத்து நான் வேடிக்கை பார்ப்பேனா? அதுதான் என் வேலையா? சத்திய சொரூபமாக விளங்கும் நான் வந்து வழிகாட்டுகிறேன். என்னை நன்கு ஆழ புரிந்து கொண்டு மனதார ஒளி ரூபத்தில் நினைவு செய்தாலே அறியாது செய்த பாவ கர்மங்கள் எரிந்துவிடும். புண்ணிய ஆத்மா ஆகிவிடுவீர்கள். இதனால்தான் எனக்கு பதீத பாவனன் என்ற மகிமை கூட உண்டு. பதீதம் என்றால் அழுக்கு, பாவனன் என்றால் தூய்மையாக்குபவர் என்று பொருள். முக்தி, ஜீவன் முக்தி, சத்கதி அளிப்பவரும் நான் ஒருவனே. முக்தி என்றால் விடுதலை, ஜீவன் முக்தி என்றால் இந்த உடலில் வாழும் போதே எல்லா பந்தனங்களிலிருந்தும் விடுபட்ட வாழ்க்கை என்று பொருள். சத்கதி என்றால் சத்தியமான வழி என்று பொருள். ஒளியாக இருந்து என் குழந்தைகளை குழந்தைகளுக்கு முக்தி அளிப்பதனால் எனக்கு கார்த்திகை மாதத்தில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றுகிறார்கள். உயர்ந்த இடத்தில் ஒளியாக இருப்பதால் தான் மலை உச்சியில் தீபம் ஏற்றுகிறார்கள் என்ற ஞான ரகசியங்கள் அடங்கி உள்ளன. நினைத்தாலே முக்தி என்று பக்தியில் கூட கூறுகிறோம். எனவே நினைவு தான் முக்கியம். எந்த விதிமுறையை படி இருந்து என்னை நினைக்கும் போது பலன் கூட கைமேல் கிடைக்கும். நாம் இஷ்டப்படியெல்லாம் நடந்து கொண்டே பலன் மட்டும் கிடைத்து விட வேண்டும் என நினைப்பது நியாயமாகுமா? அவரும் பூமியில் இறங்கும் போது நாம் மனதில் அவரிடம் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடை கூற மாட்டாரா?
உதாரணத்திற்கு ஒரு விசேஷ நாளில் எனக்காக விரதம் இருக்கிறீர், சரியே. அதனால் வயிறு கோளாறு சற்று நீங்கும், அவ்வளவே. அன்று பார்த்துதான் ஏதோ ஒரு கோபம், எரிச்சல் கொண்டு நிறைய துக்கத்தை பிறருக்கு கொடுத்து கொண்டே வேலை செய்கிறீர். வீட்டின் சூழ்நிலையே மாசடைந்து விடுகிறதல்லவா? இது கூட அறியாமை என்ற இருள் தானே. எனவே நான் எனவேதான் நான் வந்து உங்களுக்கு ஞானம் என்ற வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன். இப்படி விரதம் இருந்தால் என்ன? நான் இன்று படுக்கும் வரை யாருக்கும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மனதால், எண்ணத்தால், சொல்லால் துக்கம் தரவே மாட்டேன் என்ற விரதத்தை எடுத்து புத்தியில் திட சங்கல்பம் என்ற பெல்ட் கட்டி காத்தால் எப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாவிர்! இதுதான் ஞான ஒளி. இது போன்ற விடுமுறைகளைத்தான், விதிமுறைகளைத்தான் ஸ்ரீமத் என்று, இறை சட்டம் என்றும் கூறுகிறார். விதிமுறைப்படி நடக்கும் போது விதிமுறைப்படி நடக்கும் போது வெற்றி தானாகவே தேடி வரும். அதனால் குஷி அதிகரிக்கும், சாந்தியும் கிடைக்கும். மத் என்றால் வழி, மன்மத் என்றால் மனம் போன வழி. மன்மத்படி நடந்துவிட்டு நீதான் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாய் என்று பழியை அவர் மேல் போடுகிறோம். இது இருள் தானே. உள்முகம் நோக்கி ஞான சிந்தனை செய்து பாருங்கள். இந்த ராஜயோகம் கற்றுக்கொள்வோமானால் நம் வாழ்க்கையை சீரான பாதையில் புனரமைத்துக் கொள்ளலாம். எதற்கும் ஆர்வமும் முயற்சியும் வேண்டுமல்லவா? எண்ணங்களை மாற்றி அமைக்கும் முயற்சி இல்லாமல் பலன் எப்படி கிடைக்கும்? நம் மனதில் உள்ள பஞ்ச பூதங்களை, காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் என்ற அழுக்குகளை நீக்கி மன தூய்மை அடைய நாளும் முயற்சி செய்ய செய்ய உள்ளம் தூய்மையாகி இறை நினைவு நிரந்தரமாக நிற்கும். தூய்மையான உள்ளத்தில் தானே இறைவன் கூட குடியிருக்க வருவார். அவருடைய மனமென்னும் சிம்மாசனத்தில் நீங்கள் கூட இடம் பெறுவீர். சாந்தி, சக்தி, தூய்மை, ஞானம், அன்பு, ஆனந்தம், தெய்வீக குணங்கள் போன்ற எல்லையற்ற ஆஸ்தியை கூட நமக்கு வழங்குவார். இன்றைய உலகில் மனிதனிடமிருந்து பெறும் அன்பு பொய்யான அன்பு, சுயநலம் கொண்டது. ஆனால் இறைவனுடைய அன்பு எல்லையற்றது, எதிர்பார்ப்பு இல்லாதது. எனவே அவரை அன்பே கடவுள் என்கிறோம். நீங்கள் பக்தியில் அவருக்கு முன்னால் எவ்வளவு படையல் போட்டிருப்பீர். பிறவி பிறவியாக அதன் பலனாக உங்களை வழங்குவதற்காக உங்கள் முன் இதோ ஞானப்படையல் போடுகிறாரே என நினைக்கும் போது உங்களுக்கு எத்தனை குஷி உள்ளுக்குள் வர வேண்டும். கூவி கூவி என்னை என் குழந்தை என் அழைத்ததே என உங்கள் துக்க கண்ணீரை மாற்றி ஆனந்த கண்ணீராக மாற்ற வந்துள்ளவரின் மீது நம்பிக்கையும் நிச்சய புத்தியும் உங்களுக்குத்தான் வர வேண்டும். அடுத்து தேவிகள் அமர்ந்திருக்கும் தாமரை மலரின் ஞான ரகசியம் பற்றி பார்ப்போம். மீண்டும் மலரும் ஞான சூரியனின் வரவால். ஓம் சாந்தி.